யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்ற கோரிக்கைதான் இப்பொழுது தமிழர் அரசியலில் பிரதான பேசுபொருளாகியுள்ளது. இதற்காக தமிழர் வேட்பாளர் விவகாரத்தை கையில் எடுத்துள்ள தமிழ் அரசியல் கட்சிகளின் நகர்வானது வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற ஒற்றுமையை பிரதிபலிக்கின்றது. இதில் 7 தமிழ் கட்சிகளும் 7 சிவில் சமூக பிரதிநிதிகளும் கையெழுத்திட்டிருந்தமை அவதானிக்க முடிகிறது. தமிழ் பொது வேட்பாளர் காலத்தின் தேவை என்பது அவர்களின் ஏகோபித்த நிலைப்பாடாக காணப்படுகிறது. ஆனால் இங்கு ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும்படி கோரிய அரசியல் தலைமை ஒருவரும் கையெழுத்திட்டுள்ளமை அவரது அரசியல் நகர்வில் முரணான போக்கை காட்டுகிறது. சிங்கள தலைவர்கள் கூட ஜனாதிபதி தேர்தல் வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கும்போது குறித்த தமிழ் எம்பியோ வேண்டாம் என்று கூறுவது எப்படி சாத்தியமான அரசியலை காட்டும்? இலங்கையின் அரசியலமைப்பின் பிரகாரம் இன்று தேர்தலை அறிவிக்கும் உரிமை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தற்போது வழங்கப்பட்டுள்ளது. இந்த வாரத்திலேயோ அல்லது எதிர்வரும் வாரத்திலேயோ தேர்தல் திகதி அறிவிக்கப்படும் என அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கின்றன. ஆனால் இங்கு நாட்டின் ஜனாதிபதியால் பதவிக்காலத்தை மையப்படுத்தி 22ஆம் அரசியல் சீர்திருத்தம் என்ற சட்டமூலம் வெளியிடப்பட்டுள்ளது. இது ரணிலின் சுமையை குறைக்கும் ஒரு திட்டமிடல் என்பது பலரின் கருத்தாக அமைகிறது. அவ்வாறு ரணிலின் சுமையை குறைக்க அந்த தமிழ் எம்பி ஒரு பக்கம் ஜனாதிபதி தேர்தலை ஒரு வருடத்துக்கு தள்ளி போடலாம் என கூறுகிறார். ஆனால் மற்ற பக்கம் தமிழ் பொது வேட்பாளர் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுகின்றார். திட்டமிட்ட அரசியல்களை செய்யும் எம்பிக்களின் திட்டங்கள் மக்கள் நலன் சார்ந்தவையாக இருக்க வேண்டுமே தவிர அரசு தலைமைகளின் நலனுக்காக அமையக்கூடாது. இந்த விவகாரத்தில் தமிழ் அரசு கட்சியின் முக்கிய தலைவர்கள் முரண்பாடான கருத்துக்களை பகிரங்கமாக முன்வைக்கின்றனர். கொள்கை ரீதியான முரண்பாட்டுக்கு அப்பால் அரசியல் ரீதியான முரண்பாடுகள் தான் இங்கு மேலோங்கி இருக்கின்றது. இதையும் தாண்டி அரசியல் களத்தில் அதிக கவனம் பெற்றுள்ள தேர்தல் ஆணைக்குழுவின் கூட்டம் எதிர்வரும் வியாழக்கிழமை நாளைய தினம் நடைபெறவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடத்துவது தொடர்பில் இந்த கூட்டத்தில் விசேட கவனம் செலுத்தப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் தினம் தொடர்பில் அறிவிக்கக்கூடிய சாத்தியமான நிலைப்பாடு ஒன்று காணப்படுவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருந்த நிலையில் இது தொடர்பில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 26ஆம் திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்று சொல்லி ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது தேர்தலை நடத்துவதற்கு நிதி ஒதுக்கப்படவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தலைமையில நேற்றைய தினம் நடைபெற்ற ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் குழு கூட்டத்தில் இந்த கலந்துரையாடலின் போது அவர் தெரிவித்திருக்கிறார். இதன்போது பொது தேர்தல் குறித்து தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் கூறி வருகின்றனர். பொது தேர்தலை நடாத்துவதற்கு போதிய அளவு பணமில்லை, அதாவது நிதி ஒதுக்கப்படவில்லை. ஜனாதிபதி தேர்தல் நடாத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதேபோல ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பின்னணிகளில் தான் தான் மனதில் போட்டுக் கொண்டுள்ள இல்லாட்டி கொண்டுள்ள வேட்பாளர் யார் என்பதை இப்போது கூற முடியாது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி அதாவது பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதுதான் அவர் இந்த விடயத்தை முன்வைத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தன்னுடைய கட்சியிலிருந்து போட்டியிட பல வேட்பாளர்களின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டதாகவும் ஆனால் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்ற விடயத்தினையும், அவ்வாறாயினும் பொதுஜன பெரமுன கட்சி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் நிலையில் தற்போது இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நிச்சயமாக போட்டியிட மாட்டார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர புதிய தகவலை சொல்லியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவை தமக்கு தெரியும், அதனால அடுத்த தேர்தலில் அவர் போட்டியிடப் போவதில்லை என்பதில் 100% உறுதியாக இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். பொதுஜன பெரமுனவின் ஆதரவின்றி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியாது என கூறும் அவர், பொதுஜன பெரமுனவின் வேறு ஒரு வேட்பாளரை ஏற்கனவே முன்வைத்து வருவதாக தெரிய வருகிறது. அவ்வாறான ஒரு வேட்பாளரை முன்வைத்தார் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்பவர்களும் பாரிய சவாலுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் தெரிவித்திருக்கின்றமை இங்கு நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பின்னணியின் நகர்வுகளில் முழு நாடும் எதிர்நோக்கும் தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் எனவும் தற்பொழுது எவரும் வாக்கெடுப்பு கோரவில்லை எனவும் சுதந்திர மக்கள் பேரவையின் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி.எல். பீரிஸ் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க அரசாங்கம் ஆரம்பம் முதலே தந்திரோபாயங்களை கையாண்டு வருவதாகவும் உத்தேச 22வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டமே அதன் இறுதி துருப்பு சீட்டாகும் என்றும் சொல்லியிருந்தார். உத்தேச 22வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் வர்த்தமானியில் வெளியிடப்படாது என நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ அறிவித்திருந்த நிலையில ஜனாதிபதி அதற்கு எதிராக சென்று வர்த்தமானியில் பிரகடனப்படுத்தியமை அமைச்சரவையின் ஒற்றுமைக்கு விழுந்த மரண அடி என்று அவர் கூறியிருந்தார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மட்டுப்படுத்தப்பட்ட வளங்களை கொண்டு ஒரே காலப்பகுதியில் சர்வஜன வாக்கெடுப்பு மற்றும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது நடைமுறை சாத்தியமற்றது எனவும் தனிநபரின் குறுகிய அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்காக பொது பணத்தை வீணடிப்பது பாவம் எனவும் ஜி.எல். பீரிஸ் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கு நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அரசியல் பரப்புல மிக ஒரு சூடு பிடித்த சூடு களமாக இப்பொழுது கொழும்பை மையப்படுத்திய அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. தேர்தல் களம் சார்ந்து, தேர்தல் திகதிகள் சார்ந்து நாளை நடக்கப் போகின்ற அந்த கலந்துரையாடலில் எவ்வாறான தீர்மானங்களை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.